கைஸ், நம்ம RajiniKamal இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி ஒரு சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து LokeshKanagaraj இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு வந்துச்சு. ஸோ அதை எல்லாருமே பார்த்துருந்தோம். இப்போ அதை தாண்டி வந்து நம்மளுக்கு ஒரு நியூஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அது கேட்குறதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கர பிரமிப்பாக இருக்குது. அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் LokeshKanagaraj தான் இருக்காரு டேரக்டர் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு போட்டுருந்த ஆஃபீஸ் ஒர்க்கில் அதை பார்த்தீங்கன்னா நம்ம LokeshKanagaraj ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த பில்டிங்க்கான வாடகையை பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் பே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த வாடகையை பார்த்தீங்கன்னா நம்ம RKFI பே பண்ணுதாமா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கான்ட்ராக்ட் முடிச்சு சன் பிக்சர்ஸ் இது. ஸோ இப்போ அந்த ஆஃபீஸில் ஒர்க் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. படத்துக்கான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு தான் இருக்குது. பட் SuperStar மட்டும் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் கமல் சார் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவார் SuperStar convince அப்படின்ற மாதிரி நியூஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த RKFI ப்ராஜெக்ட்டை பொறுத்தளவுக்கு நம்ம LokeshKanagaraj தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கண்டிப்பாக வந்து ஸ்டோரி வந்து நல்லா தான் கொடுப்பாரு. ஏன்னா KamalHaasan சார் பார்த்தீங்கன்னா கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டு இருக்குது. இது வந்து ஒரு வேறலான சம்பவம் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்த படம் பண்ணும் வச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக LokeshKanagaraj மட்டும் தான் முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய டேரக்டர்ஸ் யாரும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தமிழ் சினிமா பொறுத்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர்த்த, அதாவது ரெண்டு பெரிய ஜாமான்களை வச்சு படம் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய டேரக்டர்ஸ் வந்து யாருமே இல்லை அப்படின்றத ஒரு விஷயம். ஸோ நம்ம LokeshKanagaraj வந்து என்ன தரமான சம்பவம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் கொடுப்பாரு கூலி படத்துக்கு அப்புறமா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ வந்து நம்ம கைதி டூ படமும் இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி என்ன தகவல் கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்தளவுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம LokeshKanagaraj தான் அப்படின்றத கன்ஃபார்ம் ஆயிருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் சினிமாவை பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.